வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது முன்னாடி கொடுத்துருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி லாஸ்ட் டேட் அப்படின்றது ஆல்ரெடி முடிஞ்சுது. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களால் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ அதாவது மாவட்ட நீதிமன்றம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு வாய்ப்பு அப்படின்றது உங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாராலையுமே அப்ளை பண்ணிக்க முடியும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு நீதித்துறை மாவட்டங்களில் உள்ள பல்வேறு பதவிகளுக்கு நேரடி ஆள் சேர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பதாரர்கள் மேற்கண்ட அறிக்கையில் குறிப்பிட்ட பல பதவிகளுக்கு இணையதளத்தில் விண்ணப்பத்தை பதிவு செய்ய மற்றும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம். அதாவது நீங்கள் புதுசாக விண்ணப்பம் போடுறீங்க அப்படின்னாலும் பண்ணலாம், அல்லது விண்ணப்பத்தையே சமர்ப்பிக்க இல்லாமல் இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அதாவது சப்மிட் கொடுக்காம இருந்திருப்பீங்கல்ல அந்த விண்ணப்பம், அது எல்லாமே இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வியாழக்கிழமையிலிருந்து இருபத்தி ஆறு ஆறு புதன்கிழமை வரையும், நாளையிலேருந்து அடுத்த ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க காலவரை. அதே போல் இந்தியன் வங்கி சலான் மூலம் கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி இருபத்தி எட்டு ஆறு வெள்ளிக்கிழமை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அதே போல் ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் புதியதாக விண்ணப்பிக்க தேவையில்லையா, அல்ல ஆல்ரெடி நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணினதே ஒரு போதுமான ஒரு விஷயம். இது வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். பேமெண்ட் பண்ணுறவங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு வார காலம் தான் டைம். முடிஞ்ச வரைக்கும் முதல் நாளே வந்து பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து கடைசியில் அப்புறம் மறுபடியும் சேம் அதே போல் இந்த டெக்னிக்கல் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விண்ணப்பங்களை முழுமையடையாமல் பூர்த்தி செய்த விண்ணப்பதாரர்கள் அதே பயனாளர் குறியீடை தொடர்ந்து பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து அதை மேலே சொன்னோம்ல அதுதான் சேம், அதை சப்மிட் பண்ணாமல் இல்லை இடையிலேயே பாதியிலேயே நிறுத்திட்டு இருந்தீங்க, அதாவது கடைசி ஒரு வாரம் ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் அந்த டைமில் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் தாராளமாக வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துங்க, சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைய தேதி, அதாவது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினத்தில் அதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு நாளையிலேருந்து உங்களோட அப்ளிகேஷன் அப்படின்றத ஃபுல்லப் பண்ணிக்கலாம். இது வந்து புது நோட்டிஃபிகேஷன் கிடையாது, டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தாராளமாக எல்லோரும் அப்ளை பண்ணிக்கிங்க. அப்ளை பண்ணாத நபர்கள் மட்டும் அப்ளை பண்ணணும். ஆல்ரெடி பண்ணினவங்க தேவையில்லை, அல்லது பெண்டிங் வச்சுருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், அதை வந்து சப்மிட் பண்ணலாம், முழுசாக வந்து முடிச்சிக்கலாம். இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த தேர்வுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸோட டீட்டெயில்ஸ் அப்படின்றத சொல்லுவோம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.